குழந்தைகளை அடித்து வளர்க்கக்கூடாது என்பவரா? நமக்குத்தான் இந்த பதிவு. ஹாய், வணக்கம். இப்போ வந்து நம் குழந்தைகளை வந்து சிலர் அடிக்கக்கூடாதுங்கிற ஒரு சட்டம் வருது. சில பேர் அடித்து வளர்க்கணுங்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் மிகவும் குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஜாலியாக இருக்கிறேன்ட்டு சோம்பேறியாக தான் இருப்பதை தான் நாம் பார்க்கிறோம். இது உண்மையா இல்லையா? இதை பற்றித்தான் ஒரு சின்ன அலசல். நான் ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். இன்று எனது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே, நான் பார்க்க படிக்கும் போதெல்லாம் ஆசிரியரிடத்தில் பயம் கலந்த மரியாதை இருக்குங்க. ஆனால் இப்பொழுது மரியாதையே கொடுப்பதில்லை. அப்புறம் எப்படி ஆசிரியர்கிட்ட பயம் இருக்கும்? இதில் வேறு குழந்தைகளை வேற அடிக்கக்கூடாது என்று சட்டம் வேறு. இப்படி இருந்தால் எப்படி தரமான படிப்பு குழந்தைகளுக்கு தரமாக எப்படி இருக்க முடியும்? ஆசிரியரிடம் ஒரு பயம் கலந்த மரியாதை இருந்தால் குழந்தைகள் தரத்தை மாணாக்கர்களாக வ நல்ல வ தரமான மாணாக்கர்களாக வர முடியும். ஆசிரியர்கள் சொல்லி தர வேண்டும் இல்லையா? ஆசிரியர்களுக்கும் பொறுமை இருப்பதில்லை. அவங்களும் கண்ணாபின்னான்னு அடிக்கிறது, தன்னுடைய கோபத்தை வந்து குழந்தைங்க மேலே காட்டுறது, இதனால் வந்து பிரச்சனைகள் வருகிறது. அனைவருமே அனைவருக்கும் டியூஷன் டியூஷன் வச்சா தான் பாஸ் பண்ண முடியும். ஆகையினால் அவங்க கண்டிப்பது கூட இல்லை. நமக்கு என்ன, அவங்க அடிக்கக்கூடாதுங்கிறாங்க, எப்படியா போகட்டும், அந்த ஒன் ஹவர் கிளாஸை ஏதோ நடத்தி இது பண்ணிடுறது. அப்படி இருக்கக்கூடாது. எல்லாமே கொஞ்சம் ஒரு நம்ம குழந்தைன்னு பாவித்து அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா நல்லா வரும். இப்போ வந்து இளங்கன்று பயமறியாது என்பது போல தான் குழந்தைகள் இருக்கிறாங்க, அப்படித்தான் இருப்பார்கள். இப்பொழுது ஆசிரியரிடம் கூட மரியாதையே இருப்பதில்லை. பெற்றோர்களுக்கு இருந்தால்தானே குழந்தைகளுக்கு வரும் மரியாதை. உடன் நடந்து பெற்றோர்கள் பழக வேண்டும். சில மாணாக்கர் கூட என் மேலே கையை வச்சு பார்க்கலாம் என ஆசிரியர் மிரட்டுவதை நாம் பார்க்கிறோம். இப்படி வளரும் குழந்தைகள் எப்படிங்க நல்ல நிலையில் வளர முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். முருங்கையை ஒடித்து வளர்க்கணும், குழந்தையை அடித்து வளர்க்கணும்னு ஒரு பழமொழி உண்டு. வீட்டில் அடி வாங்காத பிள்ளை ஊரில் அடி வாங்கும். இதை போலெல்லாம் பழமொழிகள் உண்டு. அடிங்கிறது ஒரு பயத்தில் பயம் கலந்த ஒரு இதாக இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப அடிக்கிறதுங்கள அந்த அடி கண்டாவே பயப்படுற. அந்த காலத்துலலாம் ஆசிரியர்கள் பெரம்பு வச்சுருப்பாங்க. பெரம்பு எடுத்தாவே பயம் வரும், அவ்வளோதான். அடிக்க மாட்டாங்க, நிறைய அடிக்கலாம் மாட்டாங்க, இருந்தாலும் அந்த பயம் இருக்கும். குழந்தைகளை அடிக்காமல் திட்டாமல் செல்லம் அதிகம் கொடுத்து இப்போ வளர்க்குறாங்க. பின்பு ஒரு சூழ்நிலையில் குழந்தைகள் வெளியில் ஏதாவது பேசப்படும் போது அதுங்களை பற்றி கிண்டல் பண்ணுறதோ, யாராவது வெளியில் ஏதாவது அவங்கள திட்டுறதோ கிடைக்கும்போது அவங்களால தாங்க முடியறதில்ல. எந்த இடத்தில் செல்லம் கிடைக்குமோ அனைத்தையும் தாங்கும் மனம், செல்லம் இருக்கும், திட்டு இருக்கும், எல்லாத்தையும் தாங்குகிற மனத்தை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்குறப்ப தான் அந்த குழந்தைங்க எல்லாத்தையுமே ஒரு இது பண்ணிக்கும். நாங்கள்லாம் படிக்கிற காலத்துலலாம் பெற்றோர்கள் ஆசிரியரிடம் என்ன கூறுவாங்க தெ சொல்லுவாங்க தெரியுமா? இந்த கண்ணை வச்சுட்டு உடம்பெல்லாம் தோலை உரிச்சிடுங்க, சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு நாங்கள் அப்போல்லாம் இமேஜ் பண்ணுவோம், கண்ணை வச்சு தோலை உரிச்சிட்டா எப்படி இருப்போம்ங்கிறது இதெல்லாம் இமேஜ் பண்ணுவோம். இதே மாதிரி தான் குழந்தைகள் வந்து அந்த பயம் பயம் கலந்த மரியாதை இருந்தால் தான் அதுங்க படிப்பு வரும். அந்த ஒரு படிப்புற ட படிக்கிற காலத்தில் எப்படி இருக்கணுமோ அதை போல் இருக்கணும். அதை விட்டுட்டு எல்லாமே செல்லம் கொடுத்து அடிக்கக்கூடாதுன்னு அதை வந்து ரொம்ப மக்களும் பேரண்ட்ஸும் ஒரு ஒரு குழந்தை வச்சுருக்காங்களா, அதில் அவங்க செல்லம் வேறு. அப்படி இருக்காதீங்க. ஆசிரியர் பொறுப்பு ஆசிரியர்கிட்ட விட்டுருங்க. அப்பொழுதுதான் நம்ம வந்து அடிக்கிறோம் அடிக்கிறோம் அடிக்கக்கூடாது, ஆசிரியர் அடிச்சிட்டா இந்த பயம் எப்பொழுது இருக்கும்? ஆசிரியர்கள் வந்து குழந்தைகளை அனைத்தையுமே திட்டுக்கள் அடிக்கல் அனைத்தையும் பழகணும். அப்பொழுதுதான் அதற்கு வேறு யாராவது திட்டும் பொழுது அதை தாங்கும் மனதிடம் வரும். நாம் எல்லாமே திட்டும்போது என்ன கூறுவோம்? திட்ட திட்ட திண்டுக்கல், வைர வைர வைரக்கல் என்று ஜாலியாக கூறுவோம் அல்லவா? அதை போல தான் குழந்தைகளுக்கு அன்பு மனசில் இருக்கட்டும். ஆசிரியரிடம் ஆசிரியர்களுக்கும் ஒரு சின்ன விண்ணப்பம், குழந்தைகளை நீங்கள் ஏணிப்படிகள் தங்களை நல்லா வளர்த்து அந்த குழந்தைங்கள ந ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வாங்க. இப்போ அடு கடைசி பெஞ்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, கடைசி பெஞ்சு மாணவர்களை வந்து கொஞ்சம் பாராட்டி பாருங்களேன். ஒரு பையனை கொஞ்சம் பாராட்டி பாருங்கள், அந்த குழந்த ரொம்ப நல்ல குழந்தையா வரும். ஆனால் அந்த குழந்தைய என்ன பண்ணுறாங்க, அவன் கடைசி பெஞ்சா நீ போ, உனக்கு ஒன்றும் தெரியாது இப்படியே சொல்கிறதுனால அதுங்க மனசு வந்து அடிபட்டுடும். அதனால் அடி திட்டு எல்லாமே இருக்கிறோம், குழந்தைங்களையும் அரவணைக்கணும். சரியா? நன்றி, வணக்கம்.